தேவன் பூமியை படைக்கிற வேளையில் அவர் மிருகங்களையும் பறவைகளையும் மண்ணினாலே தான் உருவாக்கினார். அவர் மண்ணினாலே உருவாக்கின நிமித்தம் அந்த பறவைகளுக்கும் மிருகங்களுக்கும் மண்ணுக்குரியவர்களை தேடுறது அந்த இயல்பாக இருந்தது. நீங்கள் பார்த்திருக்கலாம், ஏதாவது பறவைகளோ மிருகங்களோ பரத்துக்குரிய தேடுறது பார்த்துருக்கலாம், மேலே பார்க்குறதே கடினம். ஸோ ஆகவே தேவன் மிருகங்களையும் பறவைகளையும் மண்ணினால் உருவாக்கி விட்டு விட்டார். ஆனால் மனுஷர்களாகிய நம்மையும் அவர் மண்ணினால் தான் உருவாக்கினார். உருவாக்கி விட்டு பிறகு அவர் செய்த காரியமோ, மண்ணினால் உருவாக்கின நம்மை அவருடைய நமது நாசியிலே அவருடைய சுவாசத்தை ஊதுகிறார். நம்முடைய நாசியை அவருடைய சுவாசத்தை மனுஷர்கள் ஊதின உடனே அதன் நிமித்தம் அந்த மனுஷனுக்கோ மேலானவளை தேடுகிற ஒரு இயல்பு வருகிறது. ஓகே, அந்த மிருகங்களுக்கோ பறவைகளுக்கோ அப்படிப்பட்ட இயல்பு வரவில்லை. ஏனெனில் அவர்கள் மண்ணோடு அவர்கள் மண்ணினாலே உருவாக்கப்பட்டார்கள். நமக்கு மட்டுமல்ல, நம்மை மண்ணினாலே உருவாக்கி விட்டுவிட்டு அவர் நம்முடைய நாசியிலே அவருடைய சுவாசத்தை ஊது நிமித்தம் அது தேவனுடைய சாயல், ஒரு இயல்பு, மேலானவளை தேடுகிற ஒரு இயல்பு நமக்குள் வருகிறது. இந்த இயல்பை ஆண்டவர் தந்த பிறகும் நாம் திரும்பவும் மண்ணுக்குரியவை தேடுகிறோமானால், அதையே வாஞ்சிக்கிறோமானால், அதை பெற்றுக்கொள்வதற்காக குறுக்கலான வழி தேடுகிறோமானால், நமக்கும் மண்ணினால் உருவாக்கப்பட்ட மிருகங்களுக்கு என்ன வித்தியாசம்? மட்டுமல்ல, நாம் மேலானவளை தேடும்படி அவர் நமக்கு அப்படிப்பட்ட இயல்பை தந்துவிட்டு அதோடு விடவில்லை. தாகமுள்ளவர்களுக்கு அந்த ஜீவ தண்ணீரை அந்த பரிசுத்தாவியின் நிறைவையும் தருகிறார். ஆகவே தேவன் நமக்குள் தந்திருக்கிற அந்த இயல்போடு சேர்த்து அந்த பரிசுத்தாவியின் நிறைவோடு நாம் மேலானவளை வாஞ்சிக்கிற வேளையில் மெய்யாகவே மெய்யாகவே நம்முடைய ஏக்கத்தின்படி தாகத்தின்படி நாளுக்கு நாள் உயரங்களில் சென்று கொண்டே இருக்க முடியும். நான் சிந்திப்பதும் வாஞ்சிப்பதும் தேடுவதும் தாகிப்பதும் எல்லாமே மேலானவளையாக இருக்கும். அதனால்தான் நம்முடைய இயல்பை ஆண்டவர் மனதில் கொண்டுதான், நினைத்து பாருங்கள், நம்முடைய இயல்பை ஆண்டவர் மனதில் வைத்துதான் என்ன சொன்னார்? மத்தேயு 6ஆம் அதிகாரத்தில், பரலோக ராஜ்யத்தின் அவருடைய நீதியை தேடுங்கள், ஓகே, மற்றவை எல்லாம் கூட கொடுக்கப்படும். ஆனால் என்ன நடக்குது பார்த்தீங்களா? மனுஷன் அந்த பரலோக ராஜ்யத்தையும் நீதியும் தேடுவதில் வாஞ்சிப்பதில் குறைவுள்ளவராயிருக்கிறான். ஏனெனில் அதை தேடுவதற்கான ஆண்டவர் கொடுத்த இயல்பையே மறுதலிக்கிறான் ஆண்டவர். மனுஷன் அந்த ஜீவ தண்ணீர் மீது ஒரு நாட்டம் இல்லை, வாஞ்சம் இல்லை, வாஞ்சை இல்லை. பரலோக ராஜ்யத்தின் நீதியை தேடுங்கள், மற்றவை எல்லாம் கூட கொடுக்கப்படும். ஆனால் மனுஷன் என்ன செய்கிறான்? அந்த பரலோக ராஜ்யத்தை நீதியின் தாகத்தோடு வாஞ்சையோடு தேடாத நிமித்தம் ஒரு சாபத்துக்கு ஏதுவான ஒரு காரியமோ ஆண்டவர் கூட கொடுக்கப்படும் என்று சொன்னவர்களுக்காக அதிகமாக பிரயாசப்பட்டு அதிகமான களைப்பை பெற்று குறுக்கலான வழிகளை தேடி அவைகளை பெற்றுக் கொள்கிறார். இந்த மேலானலை தேட தாகமுள்ள மனுஷனிடத்தில் இருக்கிற ஒரு பிரத்யேக குணம் பார்த்துக் கொள்ளுங்கள். மேலானலை தேடுகிற வாஞ்சிக்கிற தாகமுள்ள ஒரு மனுஷனிடத்தில் ஒரு குணாதிசயம் இருக்கும். அவன் தன்னுடைய உள்ளான நிலைமையை எப்பொழுதும் பார்த்து கொண்டே இருப்பான். உள்ளான நிலைமையை கண்டு தேவ சமூகத்தவன் துயரப்பட்டு கொண்டே இருப்பான், அது கதறிக்கொண்டே இருப்பான். அந்த உள்ளான நிலைமையை கண்டு எப்பொழுது கதறுவான் என்றால் அவன் மேலானவளை நோக்கி பார்க்கிற வேளையிலே. இங்க பாருங்க, ஏசாயா அந்த தீர்க்கதரிசி அந்த 5ஆம் அதிகாரத்தில் பார்த்து பாருங்க, அந்த ஜெருசலேமில் உள்ள ஜனங்களை பார்த்து பல காரியங்களை சொல்லி சபிக்கிறார். உங்களுக்கு ஐயோ, உங்களுக்கு ஐயோ, உங்களுக்கு ஐயோ என்கிறார். நீங்க வாசித்து பாருங்கள். 19ஆம் வசனத்தை பாருங்கள், 21 பாருங்கள், 23, இன்னும் அநேக இடங்கள் சொல்லப்படுகிறது உங்களுக்கு ஐயோ. ஆனா அதே ஏசாயா அவன் 6ஆம் அதிகாரத்தில் வருகிற வேளையில் அவன் கண்களை பரத்துக்கு நேராக ஏறெடுத்து சகல பரிசுத்த அலங்காரத்துடனே வீற்றிருக்கிற தேவனை நோக்கி பார்க்கிறான். 6ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை பாருங்கள். தேவனை நோக்கி பார்க்கிற வேளையில் என்ன நடக்கிறது? அங்க பரலோக காட்சிகளை பார்க்கிறான். கேருபீன்களும் சேராபீன்களும் பறந்த தேவனை துதித்துக் கொண்டே இருக்கிறார்கள். அந்த பரலோக காட்சிகளை காண்கிறான். உடனே அவன் சொல்கிறான், மற்றவர்களை நோக்கி ஐயோ ஐயோ என்று சொல்ல அந்த ஏசாயா 5ஆம் வசனத்தில் அவன் சொல்கிறான், ஐயோ அவனுக்கு ஐயோ, எனக்கு ஐயோ, நான் அதமானேன். பார்த்தீங்களா? முதலில் அவர்களுக்கு ஐயோ என்று சொன்னான். இப்பொழுதோ தேவனை கண்களை பரத்துக்கு நேராக எடுத்து தேவனை கண்ட மாத்திரத்தில், பரலோக காட்சிகளை கண்ட மாத்திரத்தில் தன் உள்ளான நிலைமை நோக்கி பார்த்து கதறுகிறான். இப்பொழுது எனக்கு ஐயோ, நான் அதமானேன். அதமானேன் என்று சொன்னா என்ன? நான் அழிவுக்கு அதிக நெருக்கமாக இருக்கிறேன், நான் அழிந்து போவேன்.
ஸோ இதுதான் முக்கியமான காரியம். ஒரு மனுஷனுக்கு கொடுக்கிற மேலான ஒரு வெளிப்பாடு என்ன தெரியுமா? தன்னை உள்ளான நிலைமையை கண்டுகொள்கிற ஒரு காரியம். உள்ளே மறைந்திருக்கிற தேவனை உத்தமமாய் கண்களை பரத்துக்கு நேராக ஏறெடுத்து தேடுவதற்கு இடரலாய் இருக்கிற காரியங்களை கண்டுகொள்வது ஒரு மெய்யான வெளிப்பாடு. அந்த வெளிப்பாடுதான் ஏசாயாவுக்கு கொடுக்கப்பட்டது. ஆகவே இந்த நாட்களிலும் நான் சொல்கிறேன், எவ்வளவுக்கு அவ்வளவாய் முதலில் நாம் கண்களை ஏறெடுத்து தேவனை நோக்கி பார்ப்பதும் அதற்கு பிறகு உள்ளான நிலைமையை நோக்கி பார்ப்பதுமாயிருப்போமானால் அநேக சூழ்நிலைகளில் துயரம் நம்மை ஆளுகை செய்யும். துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள். அந்த துயரமோ நாளுக்கு நாள் நம் சுயத்தை சிலுவையில் சாகடித்து நாம் கிறிஸ்துவின் ஜீவனை பெற்று அவருடைய சாயலுக்கு ஒப்பாய் நம்மை மறுரூபமாக்கிக் கொண்டே இருக்கும். துயரம் வேறு, துக்கம் வேறு. துக்கம் என்பதோ நம்முடைய அன்றாட சில இழப்புகளுக்காக, சில விதமான தோல்விகளுக்காக, சில விதமான நாம் நினைத்த காரியங்கள் நடக்கவில்லை என்றால் துக்கமிட்டு அழுகிறோம். ஆனால் துயரம் என்பதோ தன்னுடைய உள்ளான நிலைமை, தனக்குள் இருக்கும் பாவத்தை நினைத்து கதறுகிற கதறல், அது துயரம். தன்னுடைய உள்ளான சுத்திகரிப்புக்காக தேவனை நோக்கி கதறுவது அது துயரம். ஆண்டவர் சொல்கிறார், துயரப்படுகிறவன் பாக்கியவான். அவன் யார் தெரியுமா? அவன் அசையாத ராஜ்யத்தை தேடுகிறவன். நீங்கள் வெளிப்படுத்தின விசேஷம் 1ஆம் அதிகாரத்தில் வாருங்க, 16, 17 வார்த்தைகளில் அவன் பத்ம தீவில் வைத்து கண்ட தரிசனத்தில் அவன் தேவனை கண்ட மாத்திரத்தில் அந்த தேவனுடைய மகிமையோ சூரியனை போல் பிரகாசித்தது. கண்ட மாத்திரத்தில் செத்தவனை போல் விழுகிறான். ஏன் தெரியுமா? தன்னை உள்ளான நிலைமையை காண்கிறான். ஆகவே நான் சொல்கிறேன், எவ்வளவு கவனமாய் நம்முடைய உள்ளான நிலைமையை பார்க்கிறோமோ, எவ்வளவுக்கு எவ்வளவு உள்ளான நிலைமை நிமித்தம் துயரப்படுகிறோமோ, அவர்களுக்கு அநேக நேரங்களில் தேவன் பரலோக காட்சிகளை குறித்த தரிசனங்களை மெய்யாகவே மெய்யாகவே நமக்கு தருவார். 1 யோவான், நமக்கு தெரிந்த வசனம், 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 2 முதல், பிரியமானவர்களே, இப்பொழுது தேவனுடைய பிள்ளைகளாயிருக்கிறோம், இனி எவ்விதமாய் இருப்போம் என்று இன்னும் வெளிப்படவில்லை. ஆகிலும் அவர் வெளிப்படும் போது அவர் இருக்கிற வண்ணமாகவே நாம் அவரை தரிசிப்பதினால், அவர் இருக்கிற வண்ணமாகவே, அதான் முக்கியம், நாம் அவரை தரிசிப்பதினால் நாம் அவருக்கு ஒப்பாயிருப்போம் என்று அறிந்திருக்கிறோம். அவர் மேல் இப்படிப்பட்ட நம்பிக்கை வைத்திருக்கிற எவனும் அவர் சுத்தமல்லவனாய் இருப்பது போல தன்னை சுத்திகரித்துக் கொள்கிறான். எந்த சுத்திகரிப்பு?
நம்முடைய மண்ணுக்குரிய மாம்சத்துக்குரிய அசைந்து போகிற ராஜ்யத்தை குறித்த இதனுடைய தாகம், வாஞ்சை, வைராக்கியம், ஏக்கம் இவைகளிலிருந்து நாம் சுத்திகரித்துக் கொண்டே நாம் ஒவ்வொரு நாளும் சுத்திகரிக்க வேண்டியிருக்கிறது. இந்த சுத்திகரிப்பு அதிகரிக்க அதிகரிக்க ஆண்டவரோ நாம் பரலோகத்தில் தேவனோடு நாம் எடுத்துக்கொள்ள அந்த அழைப்புக்காக நம்மை தேவன் ஆயத்தப்படுத்திக் கொண்டே இருப்பார். அந்த அழைப்பை மீது நமக்கு தாகமும் வாஞ்சையுமாயிருந்தால் நமக்குள்ள உள்ளான சுத்திகரிப்பு எவ்வளவாய் மண்ணுக்குரியவளை மாமசத்துக்குள்ளும் தேடுகிறோம், வாஞ்சிப்பதிலிருந்தும் நம்மை சுத்திகரிக்கிற சுத்திகரிப்போ அதிகரித்து கொண்டே இருக்கும். எதை வைத்து? நாம் மேலானுடைய தேடுற வாஞ்சை அதிகரிக்க அதிகரிக்க உள்ளே சுத்திகரிப்பும் அதற்கொப்பாக அதிகரித்து கொண்டே இருக்கும். நாம் எசேக்கியேல் புத்தகத்தில் பார்க்கிறோம். எசேக்கியேல் புத்தகத்தில் பாருங்க, அது ஒரு எசேக்கியேல் தீர்க்கதரிசி. அந்த எசேக்கியேல் புத்தகமே அதிகமாக பரிசுத்தாவியின் ஆளுகை வைத்து எழுதப்பட்டிருக்கிறது. பரிசுத்தாவியின் ஆளுகை, பரிசுத்தாவியினுடைய வழி நடத்துதல் எல்லாம் அந்த புத்தகம் முழுவதும் அதிகமாக நம்ம பார்க்க முடியும். எசேக்கியேல் புத்தகத்தில் 1ஆம் அதிகாரத்தை பாருங்கள். அந்த எசேக்கியேலை பற்றி எழுதப்பட்டிருக்கிறது பாருங்க. ஒன்றாவது வசனம், 30ஆம் வருடம் 4ஆம் மாதம் 5ஆம் தேதியிலே நான் கேபார் நதியண்டையிலே சிறைப்பட்டவர்கள் நடுவிலே இருக்கும்போது சம்பவித்தது என்னவென்றால், வானங்கள் திறக்கப்பட நான் தேவ தரிசனங்களை கண்டேன். வருங்களா, அவன் வானங்கள் திறக்கப்படுற அளவுக்கு தேவ தரிசனங்களை காண்கிறான். எது நிமித்தம்? உள்ளான தாகம், வாஞ்சை. பூமியிலும் அது உள்ளவர்கள் மீது உள்ள வெறுப்பு நிமித்தம் மேலானவளை தேடுற தாகம் அதிகரிக்கிறது. அதிகரிக்க அதிகரிக்க வைக்க வானங்கள் திறக்கப்படுகிறது. அவன் தரிசனங்களை காண்கிறான். அடுத்த வசனத்தை பார்த்தீங்களா? 3வது வசனம் பிற்பகுதியை பாருங்க. அங்கே கர்த்தருடைய கரம் அவன் மீது அமர்ந்தது. அவன் தரிசனங்களை காண்கிறான். பரத்திலிருந்த கர்த்தருடைய கரம் இறங்கி அவனை தொடுகிறது. எவ்வளவு பாக்கியமான வாழ்க்கை! அவனுடைய வாஞ்சையை பாருங்கள். பூமிக்குரியவளை அல்ல, பரத்துக்குரிய வாஞ்சைக்கு அதிகரிக்க அதிகரிக்க பாருங்கள். மூன்றாவது அதிகாரம் 12வது வசனம். அப்பொழுது ஆவி, அவனுடைய சாட்சியை பாருங்க, என்னை உயரே உயரே எடுத்துக்கொண்டது. பார்த்தீங்களா? அப்பொழுது ஆவி என்ன உயரே எடுத்துக்கொண்டது. அவருடைய தாகம் அதிகரிக்க அதிகரிக்க என்ன எதை காண்பிக்கிறது? வெளிப்படுத்தின விசேஷம் 4ஆம் அதிகாரம் 4ஆம் அதிகாரம் இங்கே பாருங்க. இதெல்லாம் எதை காண்பிக்கிறது என்றால், எந்த மனுஷனையும் தேவன் ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களினாலும் அவருடைய ரகசியங்களினாலும் தரிசனங்களினாலும் போஷிப்பதெல்லாமே அவருடைய இருதயத்தின் ஆழத்தில் உள்ள தாகத்தை பொறுத்து. அதனால்தான் நாம் இதில் யோவான் 7ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். என்ன பரிசுத்த ஆவி பற்றி சொல்லும்போது என்ன சொல்றார் ஆண்டவர்? 7ஆம் அதிகாரத்தை 37ல, தாகம் உள்ளவர்களே என்னிடத்தில் வாருங்கள், வந்து பானம் பண்ணுங்கள். தாகம் உள்ளவர்கள், இந்த தாகம் உங்களை பரத்துக்கு நேராக எடுத்து செல்லும், எடுத்து செல்லும். வெளிப்படுத்தின விசேஷம் 4ஆம் அதிகாரம் இங்கே பாருங்க. அந்த யோவான் அப்போஸ்தலன் கண்ட ஒரு தரிசனத்தில் 1வது வசனம், இவைகளுக்கு பின்பு இதோ பரலோகத்தில் திறக்கப்பட்டிருந்த ஒரு வாசலை கண்டேன். முன்பே எக்காள சத்தம் போல என்னுடனே பேச நான் கேட்டிருந்த சத்தமானது, இங்கே ஏறி வா. பார்த்தீங்களா? இவைகளுக்கு பின்பு சம்பவிக்க வேண்டியவைகளை உனக்கு காண்பிப்பேன் என்று விளம்பினது. என்ன சத்தத்தை கேட்டான்? யோவானே, நீ பூமியில் நிற்கிறாய், இங்கே ஏறி வா, பரலோகத்துக்கு ஏறி வான்னு சத்தத்தை கேட்டோன்னு என்ன காரியத்தை பார்த்தீங்களா? உடனே அடுத்த வசனம், அவன் ஆவிக்குள்ளாகிறான். அந்த வினாடி, ஆண்டவரே ஊற்றும் உம் தேவ ஆவியை, நான் பரத்துக்கு போக வேண்டும். அதே போல உண்மையுள்ள தேவன் பரிசுத்த ஆவி அவன் மேலே ஊற்றுகிறார். அதற்கு பிறகுதான் நாம் பார்க்கிறோம், அவன் பரத்துக்கு அந்த ஆவியானவர் அவனை கொண்டு போகிறார். தொடர்ந்து வாசித்து பாருங்கள். அவன் பரலோக காட்சிகளை காண்கிறான். அங்கே வாசல் திறக்கப்படுகிறது. அங்கே சகல பரிசுத்த அலங்காரத்துடனே சிங்காசனத்தில் ராஜாதி ராஜா அமர்ந்திருக்கிறார். அவரை சுற்றிலும் 24 மூப்பர்கள் சுற்றி இருக்கிறார்கள். அவர்களை சுற்றிலும் 4 ஜீவன்கள் சுற்றி கொண்டு பரிசுத்தர் பரிசுத்தர் என்று துதித்துக் கொண்டே இருக்கிற அந்த பரலோக காட்சியை அவன் காண்கிறான். எப்பொழுது? ஆவியினால் நிறைந்து மேலானவரை தேடுற வாஞ்சை நிமித்தம் அவன் எடுத்துக் கொள்ளப்படுகிறான். எதை காண்பிக்கிறது? மெய்யாகவே நான் சொல்லுகிறேன், நாம் இந்த பூமியில் வாழ்ந்தாலும், தனிப்பட்ட முறை எவ்வளவு பாடுகள் இருந்தாலும், எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும், நமக்கு உள்ளான ஒரு வாஞ்சை, தாகம், மேலானவர்களை தேடுற தாகம் அதிகரிக்க அதிகரிக்க நான் சொல்கிறேன், மெய்யாகவே ஆண்டவர் பரலோகத்தை நமக்காக திறக்கிறார். நமக்கு ஆண்டவர் தரிசனங்களை காண்பிக்கிறார். மேலானவர்களை பற்றிய ஒரு வெளிப்பாடை ஆண்டவர் தருகிறார். அதைத்தான் இங்கே யோவான் கண்டுகொண்ட ஒரு காரியம். அதே போல நாம் அப்போஸ்தலர் நடவடிக்கை 7ஆம் அதிகாரத்தில் பார்க்கிறோம். இங்கே பாருங்கள், அந்த ஸ்தேவான், ஓகே, தேவ ஆவியினால் நிறைந்த ஸ்தேவான் இப்போ சத்துருக்கள் மத்தியில் உபத்திரவப்படுத்தப்படுகிறான். அது பாருங்க, அந்த உபத்திரவ மத்தியில் அவன் எதை செய்கிறான் பாருங்க. 54 முதல், இவைகளை அவர்கள் கேட்ட பொழுது மூர்க்கமடைந்து அவனை பார்த்து பல்லை கடித்தார்கள். அப்பொழுது ஸ்தேவானுடைய ரியாக்ஷனை பாருங்க. அவன் பரிசுத்த ஆவியினாலே நிறைந்தவனாய். பார்த்தீர்களா? மனுஷர்கள் எதிர்க்கிறார்கள், பல்லை கடிக்கிறார்கள், உயிரை எடுப்பதற்கு எத்தரிக்கிறார்கள். அவன் மனுஷரை பார்க்கவில்லை. ஆண்டவரே ஊற்றுவும் தேவாவியை. உடனே தேவாவியை அவன் மீது இறங்குகிறது. அந்த நிமித்தம் என்ன நடந்து பார்த்தீர்களா? பரிசுத்த ஆவியினால் நிறைந்தவனாய் வானத்தை அண்ணாந்து பார்த்து தேவனுடைய மகிமையையும் தேவனுடைய வலது பார்சத்தில் இயேசுவானவர் நிற்கிறதையும் அவன் காண்கிறான். கிறிஸ்துவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நாம் மறக்க வேண்டாம், ஆவியானுடைய வல்லமையான ஒரு பணி ஏதோ அந்நிய பாஷை பேசுவதற்கல்ல, நோயை குணமாக்குவதற்கு மட்டுமல்ல, தீர்க்க தரிசனம் பேசுவதற்கு மட்டுமல்ல, எல்லாவற்றை விட மேலானதோ பூமியில் வாழ்கிற நம்மை ஆவியில் பரலோகத்தை நோக்கி பரலோக சாயலை நமக்கு உள்ளே கொண்டு வருகிறார். அந்த மனுஷன் குடும்பத்தில் இருந்தாலும் சரி, எங்கு போனாலும் சரி, தேவ சமாதானத்தை பார்க்க முடியும். அவனுடைய வாயில் வார்த்தையிலும் செயலிலும் பார்வையில் எல்லாவற்றிலுமே கிறிஸ்துவின் சாயலை பார்க்க முடியும். ஏனெனில் தீராத தாகத்து நிமித்தம் பரலோகத்தை நேராய் கண்களை ஏறெடுத்து ஏறெடுத்து அந்த பரலோகத்தையோ அவன் சுதந்திரித்துக் கொள்கிறான். மறந்து விடாதீர்கள், அந்த பரிசுத்த ஆவியின் வல்லமை என்பது சாதாரண காரியம் அல்ல. அநேகர் இதை அற்பமாய் எடுக்கிறார்கள். அந்த பரிசுத்த ஆவியின் வல்லமை என்பது அதற்கு மேலா ஒரு வல்லமையோ ஒரு சக்தி இந்த உலகத்தில் இல்லை. எந்த மனுஷனையும் பூமியிலிருந்து மேல் நோக்கி கொண்டு போகிற ஒரு சக்தி அது. இயேசு கிறிஸ்து பல காயங்களினால் வேதனையினால் சிலுவையில் தொங்கி கிடக்கிறார். தொங்கிக் இருந்த கடைசியில் அவர் ஜீவனை விட்டவுடன் என்ன நடந்தது? அவருக்குள் இருந்த பரிசுத்த ஆவியானவர், அந்த ஆவியானவரோ அவரை விட்டு வெளியே வருகிறார். அவருடைய சடலமோ கல்லறைக்கு எடுத்து செல்லப்படுகிறது. அவரிடத்திலிருந்து பிரிந்து சென்ற ஆவியோ நேரே பரதீசுக்குள் செல்கிறது. அங்கே இருந்து விட்டு மூன்றாவது நாள் அதே ஆவி கல்லறைக்குள் திரும்ப வந்து அதே இயேசுவை அந்த கல்லறையை அதிவல்லமையாய் அந்த கல்லறையை அதிர செய்து இயேசுவை உயிர்த்தெழ பண்ணி, அதோடு விடவில்லை, உயரங்களில் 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 கொண்டு சென்று பிதாவின் வலது பாரிசத்தை உட்காரம் செய்யும் வரை ஆவியானவர் விடவே இல்லை. நீங்கள் விசுவாசம் இருந்தால் நான் சொல்லுகிறேன், இந்த பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமையோ நம்மையும் பாவத்துக்கு மரித்து கிடக்கிற நம்மை கிறிஸ்துவுக்கு உயர்த்தட பண்ணி கிறிஸ்துவை போலவே நம்மை உயரங்களில் கொண்டு செல்கிற ஆவி. அதைத்தான் நாம் வாசிக்கிறோம். 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம், 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 51, 52 வசனங்கள். இதோ பவுல் சொல்கிறார், இதோ ஒரு ரகசியத்தை உங்களுக்கு அறிவிக்கிறேன். நாம் எல்லாரும் நித்திரையடைவதில்லை, ஆகிலும் கடைசி எக்காளம் தொனிக்கும் போது ஒரு நிமிடத்திலே, ஒரு இமைப்பொழுதிலே நாம் எல்லோரும் மறுரூபமாக்கப்படுவோம். எக்காள சத்தம் தொனிக்கும், அப்பொழுது மரித்தோர் அழிவில்லாதவர்களாய் எழுந்திருப்பார்கள், நாமும் மறுரூபமாக்கப்படுவோம். இந்த வல்லமையான கிரியை எதன் நிமித்தம்? பரிசுத்த ஆவியான வல்லமை செய்கிற கிரியை. இந்த கிரியை நாம் வாஞ்சிப்போமா? இந்த வல்லமையை வாஞ்சிப்போமானால் பாவத்துக்கு மரித்து இந்த உலகத்தையே பற்றி கொண்டு பிடித்து கொண்டிருந்த வாழ்க்கையிலிருந்து நம்மை விடுதலையாக்கி நம்மை உயரங்களில் கொண்டு சென்று தேவனோடு அமர்த்துகிற அவ்வளவு வல்லமையான ஆவி. இந்த ஆவியை நாம் தேடுவோம். மறந்து விடாதீர்கள். மேலானவை தேடுகிற அந்த வாழ்க்கை பூமிக்குரியவர்கள் அல்ல, மேலானவர்களை வாஞ்சிக்கிற வாழ்க்கை என்பது எதை பொறுத்து தெரியுமா? மறந்து விடாதீர்கள். பாத்திரத்தின் உள்பக்கத்தை சுத்திகரிப்பதை பொறுத்து. ஒரு பாத்திரத்துக்கு வெளிப்பக்கம் இருக்கிறது, உள்பக்கம் இருக்கிறது. வெளிப்பக்கம் என்பது சபை வாழ்க்கை, ஆனால் உள்பக்கம் என்பதோ குடும்ப வாழ்க்கை, நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கை. எவ்வளவு கவலவாய் நாம் அந்த பாத்திரத்தின் உள்பக்கத்தை, நம்முடைய உள்ளான நிலைமையை அறிந்து கதறி உள்ளான நிலைமை, ஆண்டவரே இன்னும் கிறிஸ்துவின் சாயலுக்கு நான் ஒப்பாகவில்லை ஆண்டவரே, நான் கிறிஸ்துவின் சாயலுக்கு நான் இன்னும் உருவாக நிமித்தம் மனைவி பிள்ளைகளுடைய துக்கத்தை காண்கிறேன், அமைதியின்மையை காண்கிறேன், அநேக சூழ்நிலை வாயின் வார்த்தையோ மரணத்தை கொண்டு வருகிறது என்ற ஏக்கத்தோடு நான் பாத்திரத்தை சுத்திகரிக்க, உள்பக்கத்தை சுத்திகரிக்க சுத்திகரிக்க மேலானவளை பரலோகத்தை தேடுகிற வாஞ்சையும் தாகமும் அதிகரித்து கொண்டே இருக்கும். அந்த மனுஷன் தேவனுடைய பிள்ளை அல்ல, தேவனுடைய புத்திரன். தேவனுடைய பிள்ளைகளும் உண்டு, தேவனுடைய புத்திரர்களும் உண்டு. தேவனுடைய பிள்ளைகள் அநேக ஆசீர்வாதங்களை சுதந்திரித்து வாழ்பவர்கள். ஆனால் தேவனுடைய புத்திரர்களோ தீராத தாகத்தோடு வாஞ்சையோடு எலியாவை போல் ஈனாக்கை போல் தேவனோடு நடப்பவர்கள், சஞ்சரிப்பவர்கள். அப்படிப்பட்ட மேலான வாழ்க்கைக்காக நாம் நம்மை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென்.